Hello viewers, welcome back. சூரிய உதயம், சந்திர உதயத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பூமி உதயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பூமி உதயமும் ஒரு அழகான இயற்கையான அற்புத காட்சியாக விளங்கியிருக்கு. அதை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க பார்ப்போம். இந்த பூமி உதயங்கிறது நிலவுல இருந்து பூமியை பார்க்கும்போது இந்த நிகழ்வு நடந்திருக்கு. 1968வது வருஷத்துல டிசம்பர் 24ஆம் தேதி அப்போலோ 8 விண்கலத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த William Anders, Frank Borman, James Lovell ஆகிய 3 விண்வெளி வீரர்கள் அதுல இருந்திருக்காங்க. வில்லியம் ஆண்டர்ஸ் அந்த விண்கலத்திலிருந்து பார்க்கும் பொழுது பூமி உதயத்தை நிலவோட சுற்றுவட்ட பாதையிலிருந்து பார்த்திருக்காரு. பூமி உதயம் அங்க தெரிஞ்சிருக்கு. இதே வந்து அவர் படமா எடுக்கணும்னு நினைச்சாரு. அவர்களோட கொண்டு போயிருந்த கலர் பிலிம் கொண்ட கேமரா வச்சு அதை படமா எடுக்கிறாரு. அந்த காலத்துல கலர் பிலிம்ங்கிறது மிக அபூர்வமான இருந்திருக்கு. இந்த பயணத்திற்காகவே கொடாக் நிறுவனம் 70 mm கலர் பிலிமை இவர்களுக்காக பிரத்யேகமா தயாரிச்சு வழங்கியிருக்கு. இந்த நிகழ்வை வண்ணப்படமா ஆண்டர்ஸ் எடுக்கிறாரு. இந்த படத்துல பாதி பூமியில பகலும் மீதி பூமியில இருளும் சூழ்ந்திருக்கிற அந்த அற்புதமான பூமி உதயத்தை ஆண்டர்ஸ் படமா எடுக்கிறாரு. இதன் மூலமா பூமியோட உதயத்தை முதன் முதல்ல படமா எடுத்த மனிதருங்கிற பெருமையை ஆண்டர்ஸ் வந்து பெறாரு. உலகத்தோட மிக முக்கியமான 100 புகைப்படங்கள்ல இந்த படம் முதன்மையானதா இருக்கு. மனித விண்வெளி பயணத்துல புதிய மைல்கல்லாவும் புகைப்பட வரலாற்றுல ஒரு புதிய உச்சமாகவும் இந்த புகைப்படத்தை வர்ணிக்கிறாங்க. நிலவோட சுழற்சிங்கிறது மிக மெதுவா இருக்கும். அது தன்னைத்தானே ஒரு முறை சுத்திக்க 27 நாட்களும் பூமியை சுத்தி வர 27 நாட்களும் எடுத்துக்கும். அதனாலதான் நிலவோட ஒரு பகுதி மட்டும்தான் பூமியை நோக்கி இருக்கும். இந்த குறைந்த வேகத்துல நிலவுல தோன்ற பூமியோட உதயம் முழுமை அடைகிறதுக்கு 48 மணி நேரத்தை எடுத்துக்கொள்ளும். இந்த அப்போலோ 8ல சென்ற விண்வெளி வீரர்களோட அனுபவங்களை அடிப்படையா வச்சுதான் இவர்களுக்கு அடுத்து பயணம் செய்த நீல் ஆம்ஸ்ட்ராங் குழுவினரோட பயணம் சிறப்பா அமைஞ்சது. அவர்கள் தான் நிலவுல முதன் முதல்ல காலடியும் பதிச்சாங்க. இந்த பூமி உதயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதையே நீங்க பார்க்க விரும்புவீங்களாங்கிறதும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களுக்கு தகவல் பழகலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.